Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் சூப்பரான ஒரு முட்டை கிரேவி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் செமையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். நாலு பவுல் எடுத்துக்கோங்க. நாலு பவுலையும் ஒவ்வொரு ட்ராப்பு எண்ணெய் விட்டு நல்லா சுற்றி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை எடுத்து உடச்சி மஞ்சக்கரு கலையாமல் நாலு பவுல்லையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே போல் மெதுவாக பொறுமையாக உடச்சி எடுங்க. மஞ்சக்கரு கலைஞ்சிடக்கூடாது. முட்டை தோட்டோட பாயில் பண்ணி சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி பாயில் பண்ணி சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பவுல்லையும் முட்டையை நம்ம உடச்சி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாலு பவுலும் உப்பு தூவிக்கோங்க. அதே போல் நாலு பவுல் பவுலுக்கும் நல்ல மிளகும் கொஞ்சமாக தூவிக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிசைனுக்கு தான் மேலே மல்லிகை மல்லிக்கீரை வச்சுருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைனா வேண்டாம். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சுக்கோங்க. நாலு பவுலையும் எடுத்து மெதுவாக சிந்திடாமல் மெதுவாக கவனமாக நீங்கள் வந்து அந்த இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுனால நமக்கு ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு மூடி போட்டு அதை வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகினதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நிறைய ஆயில் இருக்கனால நமக்கு சீக்கிரமே வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசு பொடுசாக. அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் மசிஞ்சு வந்திருக்குது. தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே இனி நம்ம சேர்த்துடலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு ம வத்தல் பொடி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் இன்னும் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் நல்லா நமக்கு வதங்கி வரும். இன்றைக்கி தேங்காய் எதுவுமே நம்ம இதில் சேர்க்க போகிறது இல்லைங்க. புளிக்காத அதாவது தயிர் வந்து ஒரு கால் கப் அளவு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக வந்து சூடு வர்றது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு அதுவே ஒரு கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும்.
ஏன்னா நம்ம இதில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிருக்கும். இன்னும் நமக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வற்றி வரணும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கிரேவியாகவும் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கனாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரேவி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்த்துக்கல, கொஞ்சமாக தக்காளிக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கல. எவ்வளோ நமக்கு கெட்டியாக வந்திருக்குது, நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தட்டில் வேக வச்ச முட்டை நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இனி வந்து நாலு பவுலையும் நீங்கள் வந்து கீழே எடுத்து வச்சுக்கோங்க. இனி ஒவ்வொரு பவுலாக வந்து இதே போல் கத்தி வச்சு லைட்டாக சுற்றி எடுத்து விட்டிங்கனாலே நமக்கு வந்துடும். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பவுலில் எண்ணெய் தேய்ச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு வந்து பாயில் ஆகி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த நாளையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடியில் பார்த்தீங்களா பிடிக்கவே இல்லை. ஏன்னா இது காரணம் எண்ணெய் தடவுனால தான் நமக்கு வந்து பிய்யாமல் நல்லா நீட்டாக வந்திருக்குது. இனி பார்த்தீங்கன்னா நமக்கு கிரேவி கொதிச்சிட்டு இருக்குது இல்லையா, அதில் நம்ம ஒவ்வொரு முட்டையாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுலேயும் நமக்கு லைட்டாக காரம் உப்பு எல்லாமே நமக்கு முட்டையிலேயும் இருக்கும். நம்ம வந்து இந்த கிரேவியோடு சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் லைட்டாக வந்து கொதிச்சாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எல்லாத்தையுமே கிரேவியை கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அதுலேயும் அந்த முட்டையிலையும் லைட்டாக அந்த கிரேவியோட காரம் உப்பு எல்லாமே படும்போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் இதோட சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.